மக்களே, பிக் பாஸை பத்தி குறிப்பா பணப்பொட்டி ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த பணப்பொட்டி அரோரா பண்ணிட்டாலே இவங்கெல்லாம் நல்லா இருப்பாளா, உருப்படுவாளா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் பேசுறீங்க. ஆனா இப்போ ஒரு குறும்படம் சோசியல் மீடியாலாம் வைரலா பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த குறும்படத்தை பார்த்தாவது திருந்துவாங்களா அப்படின்றதுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஏன்னா ஒரு பக்கம் அரோரா மனிப்புலேட் பண்ணிட்டா, அரோரா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டா, கானா வினோத்தை இப்படி பண்ணிட்டாளே அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம் கதறிக்கிட்டு இருக்கு. அது எந்த பிஆர் வேலை பார்க்கறதுன்னு நமக்கும் தெரியும். ஒருத்தனுக்கு வைத்தர்சல் இப்ப டிவியேட் பண்ணி அவன் பக்கம் திருப்பி விடுவோன்ற மாதிரி ஒரு டீம் வேலை பார்த்துருக்குது. ஆனா குறும்படத்தை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. யார் என்ன வேலை பார்த்துருக்காங்க, எந்தெந்த நடந்திருக்கு அப்படின்றத குறும்படத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாமா? சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம், இதுல நேத்து ரம்யா அவர்கள் வந்து கார்டன் ஏரியால வந்து நானா இருந்திருந்தா, எப்படி நான் இருந்திருந்தா கானா வினோத்தை பணப்பொட்டி எடுக்க கொடுக்க மாட்டேன் அப்படின்றத ரம்யா அவர்கள் வாய்ப்பட பேசினாங்க. அதுவே ஒரு பெரிய உருட்டு அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா பணப்பட்டி கானா வினோத் தூக்கும் போதே ரம்யா கார்டன் ஏரியால இருந்தாங்க. ஹைலைட் என்ன தெரியுமா, அந்த இது ஊட்டினாரு பாத்தீங்களா ஸ்பூன்ல கேசரி. அப்ப கார்டன் ஏரியால ரம்யா நின்றுட்டு இருந்தாங்களே, ஏமா நீ தானே அங்க நின்றுட்டு இருந்த, நீ என்ன பண்ணிட்டு இருந்த அவ்வளவு நேரம், நீ தான் அங்க நின்றுட்டு இருந்த, நீ தான் அங்க எடுத்த, அதெல்லாம் தெரியல மேடமுக்கு. எப்படி மேடம் தான் அங்க நின்றுட்டு இருந்தாங்க, மேடம் தான் பணப்பொட்டி எடுக்க ட்ரை பண்ணாங்க, அங்க நீ பார்த்துட்டு இருந்தாங்க. கேட்டா டைலாக் மட்டும் விடுறது, வீரவசனம் மட்டும், நான் இருந்துதான் எடுக்க விட மாட்டேன். எதுக்கு எதுக்கு நீ தான் அங்க நின்றுட்டு இருக்க, இதுல டைலாக் வேற பேசுறது. இல்ல அதில் நான் ப்ளே பண்றேன், கொஞ்சம் மியூசிக் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும், அதனால நிறுத்தி நிறுத்தி ப்ளே பண்ண வேண்டியதா இருக்கும். ஓகே,
அவதான் இப்ப சொன்னா நல்லா எடுத்திருக்க மாட்டேன்னு.
இப்ப அதுக்கு முன்னாடி நானும் விக்ரமும் பேசிட்டு இருந்தோம். அப்போ ப்ராபபிலிட்டி, என்னோட காலேஜ் ஃபீஸ் இதை வச்சு நான் பேசி
அரோரா பத்தி பேசிட்டாங்க. ரம்யா கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க, இவங்கள மாதிரி இதை மாதிரி ஸ்கெட்சு போட்டு எடுத்தாங்க அப்படின்றத பேசுறாங்க. அப்போ அதே இடத்துல அரோரா வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்றாங்க, ப்ராபபிலிட்டி செக் பண்றேன், காலேஜ் ஃபீஸு, இந்த பிக் பாஸோட ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டுத்தையும் செக் பண்றேன்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் தெள்ள தெளிவாக கொடுக்குறாங்க. அது எபிசோட்ல காட்டப்படல, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். அரோரா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதா இருந்தா கானா வினோத்தை கூப்பிட்டு வச்சு தானேங்க டிஸ்கஷன் பண்ணியிருக்கணும். கானா வினோத்தை கூப்பிட்டு வச்சே டிஸ்கஷன் பண்ணலையே. அவங்க தனியா உட்காந்துட்டு விக்ரம் கிட்டையும் சபரி கிட்டையும் மற்றும் அரோரா இந்த மூணு பேர் உட்காந்துக்கிட்டு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி அப்போ கூட நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த பிளான்ல சபரி ஏன்டா இன்க்ளூட் பண்ணல, சபரி இன்க்ளூட் பண்ண வேண்டியது தானே, சபரியும் தானே அங்க உட்காந்துட்டு இருந்தான். அப்ப என்னடா சபரியை காணோம். நீங்க அந்த லாஜிக் படியே வருவோம், உங்க லாஜிக் படியே நான் வர்றேன். அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, திட்டம் போட்டு எடுக்க வச்சாங்கன்னா அப்போ அரோரா, விக்ரமே, சபரி இந்த மூணு பேர் தானே சொல்லணும். அது என்ன உங்களுக்கு தேவையான ஆளை மட்டும் சபரியை காப்பாத்திடுறீங்க, என்னடா அது? கேட்கறவன் கேனா போயினா சபரி காப்பாத்திடுற. அப்ப சபரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கான்னு சொல்லுங்க, நியாயப்படி சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன் சபரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கான்ட்டு. அவங்க மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்களாம், அதுல சபரியை மட்டும் கைட்டி விட்டுருவாங்களாம். ஐயோ ஐயோ. அடுத்து அரோரா எக்ஸ்பிளைன் பண்றதே கேளுங்க.
அந்த ஸ்டூடெண்ட் ஜாப் கிடைக்கிற வரைக்கும் சொல்ல ஒரு 1 இயர்க்கு நான் என்னோட ரெண்ட் எல்லாம் பார்த்துக்கலாம்.
அப்படியா? கல்வி உன்னோட ஃபியூச்சரு.
படிப்பு, கல்வி, ஃபியூச்சர். ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து நல்ல உழைப்பு போட்டிருக்காங்க. அப்ப என்னோட வின்னிங் ப்ராபபிலிட்டி கம்மி.
ரீசன் சொன்னீங்கன்னா கம்மியா
எனக்கும்
வின்னிங் ப்ராபபிலிட்டியை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு இதுவா இதுவான்னு கம்பேர் பண்ணிட்டு அந்த பொண்ணு டவுட்ல இருக்கு, இது எடுக்கலாமா வேணாமான்ற பல கன்ஃபியூஷன்லையும் பல கன்ஃபியூஷன் ஸ்டேட்லையும் தான் இருந்துட்டு இருக்கு. கேக்குதா? புரியுதா? இதைத்தான் அங்கேயும் போய் சொல்றாங்க.
கிட்ட வந்துட்டு நம்ம ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாட்டி யோசிப்போம். நான் கை வச்சிட்டேன்.
ஸோ அரோரா பணப்பொட்டி வேலை கை வச்சாங்க, ஹோல்டு பண்ணி எடுத்துட்டாங்க. ஹோல்டு பண்ணி இப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்த வந்து கானா வினோத் என்ன பண்றாரு, கேசரி ஊற்றுன்ற பேர்ல டப்புன்னு பணப்பொட்டியை தூக்கிட்டாரு. எப்படி டப்புன்னு பணப்பொட்டியை தூக்கிட்டு போயிட்டு கானா வினோத்னு சொன்னார். அந்த பொண்ணு தெளிவா உட்காந்துக்கிட்டு யாருக்கிட்ட, வியானா கிட்டையும் திவ்யா கிட்டையும் இன்னொரு பட்டம் ரம்யா கிட்டையும், இந்த மூணு பேர்கிட்டையும் தெள்ள தெளிவா கார்டன் ஏரியால உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. நீங்க ஃபுட்டேஜை போய் நீங்க சோஷியல் மீடியால செக் பண்ணாலும் சரி, லைவ் ஃபுட்டேஜை பார்த்தாலுமே சரி, அதைத்தான் நெசம். இதுல கானா வினோத்தே வாய்ப்பட வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. ஆனா இதுல ஒரு சைலண்டா ஒரு கூட்டம் வந்து அரோரா மேல பழிய போட்டு எஸ்கேப் ஆகுதே, அந்த கூட்டத்தை சும்மா விடணுமா மக்களே? இதுல என்ன சொல்றாங்க, இதுல விக்ரமும் அரோராவும் சிரிச்சார்கள் அப்படின்றத சொல்றாங்கல்ல, அவங்களோட ரியாக்ஷன் முத கொண்டு ஒரு குறும்படம் ட்ரெண்ட் ஆகுது. அதுல அவங்க ஃபர்ஸ்ட் அவர் ஃபன் பண்றாருன்னு நினைச்சிட்டு அவரை கானா வினோத்தின் பேர் சொன்னோன்னா அரோரா இப்படி வாயில கை வைப்பாங்க. ஒரு பக்கம் ஷாக்கிங் ரியாக்ஷன்ல தான் விக்ரம் இருப்பார். இதுல எடிட்டர், ப்ரோமோ எடிட்டர் ஒரு வேலையை பார்த்து விட்டான், உடனே அரோரா அரோரான்ற மாதிரி வந்துடுறாங்க எல்லாம் எல்லாம். ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. இதுல மனிப்புலேட் பண்ணது யாரு? மனிப்புலேட் பண்ணது யாருன்னு கேளுங்க.
காண வினோதே, நீ சொன்னல ஒரு விஷயம் எனக்கு அங்க, அதை நான் இப்போ யோசிக்கிறேன். ஆமா, மேபி. ஆனா சீரியஸ் நான் யோசிக்கிறேன், இப்போதான் யோசிக்கிறேன். வச்சா என்ன வேணாலும் ஆகும். அவங்க நினைச்சா சீரியஸ்.
ஸோ உட்காந்து கிச்சன் ஏரியாவில் உட்காந்து கொண்டு பணப்பொட்டியை எடுக்கலாமா வேணாமா பார்த்துக்கோ கானா வினோத்தை, வந்து வேற மாதிரி நடக்கலாம், வெளியே நம்ம ஒன்று டிஸ்கஸ் பண்ணது தான் அப்படின்றத கானா வினோத்தை குழப்பி விட்டு, அதுக்கப்புறம் திவ்யா அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திவ்யா நான் எடுக்க போறேன், நான் சாப்பிட்டு வந்து எடுக்க போறேன்ற மாதிரி அங்கே திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பயே கானா வினோத் இன்னொரு ரவுண்டு வரும்பா, இன்னொரு ரவுண்டு வரும்பான்னு. இல்லைனா இதுதான் லாஸ்ட் டே, லாஸ்ட் டாஸ்க்கு, நான் பணப்பொட்டி எடுக்க போறேன்னு அங்கே உட்காந்து பேசினாங்க. அந்த கண்ணோட்டெல்லாம் தெரியாது. திவ்யா அந்த இடத்துல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, ஒரு பக்கம் ரம்யா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, வியானா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, இவங்க எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல. அது அவங்க கருத்து சொன்னாங்கப்பா, அது டவுட் கேட்டார் கருத்து. அதைத்தாண்டா நேத்து சொன்ன அந்த பொண்ணு இதைத்தான் அங்க சொல்றாங்க. இவங்க சொன்ன கருத்து, அரோரா சொன்னா இன்ஃப்ளூயன்ஸ். என்ன இது பா, வேற மாதிரி எப்படிதான் யோசிக்கிறீங்க இப்படிலாம் புரியல எனக்கு. இவங்க மூணு பேர் சொன்னது கருத்துன்னா அப்ப அந்த பொண்ணு சொன்னது கருத்து தானே. அப்ப இந்த மூணு அப்ப அந்த பொண்ணு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிச்சுன்னு சொன்னீங்கன்னா அப்ப இவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலையா? புரியலையே. அந்த பொண்ணு நேத்து நைட் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டா. அதை தாண்டி அந்த பணப்பொட்டி எடுக்கிற இதுல எந்த இடத்துலயுமே கானா வினோத்தை போய் எடு இப்படி பண்ணுலான்னு சொல்லலை. அந்த பொண்ணு தனியா விக்ரம் கூடயோ கூட்டு போயிட்டு பெட்ரூம்ல பிரவீன் கூடயோ உட்காந்து டிஸ்கஸ் பண்றது. ஆனா இந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா, மூணு பேர், இந்த மூணு நியாயவாதிகள் கானா வினோத்தை கூப்பிட்டு வச்சே பேசிட்டு இருந்தாங்க. பணப்பொட்டி இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும்னு கானா வினோத்துக்கிட்ட கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருந்தாங்க. நான் பணப்பொட்டி எடுக்க போறேன்ற மாதிரி திவ்யா ஆல்ரெடி அரோரா பணப்பொட்டி எடுக்க போறேன்னு பேசிட்டு இருக்கா. அதுவும் கானா வினோத்துக்கு தெரியுது. இன்னொரு பக்கம் திவ்யா அவர்கள் பணப்பொட்டி எடுக்க போறேன், சாப்பிட்டு எடுக்க போறேன்ற மாதிரி திவ்யா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு சைடு பேசிட்டு இருக்கும்போது அங்க அரோரா போயிட்டு கட்டி பிடிச்சிட்டுலாம், யாரு ஒரு பாயிண்ட்ல கட்டி பிடிச்சிட்டு விக்ரம் எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு எடுக்க போறேன்னு எடுத்து தூக்கம் வர டைம்ல தான் கானா வினோத் வந்து எடுத்தாரு. ஆனா இந்த ஒட்டுமொத்த பழியும் தூக்கி யார் மேல போடுறீங்க? அரோரா மேல போடுறீங்க. ஏன்னா அரோரா அன்னைக்கு நேற்று உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, மைண்டை மாத்திட்டாங்க இதெல்லாம். அப்ப ரம்யா வந்து எடுத்துட்டு போ எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டாங்களே, அவங்களும் சொல்லிட்டு தானே வந்து பின்னாடி டிராமா அழுதுட்டோம், ஐயோ உங்களும் உருப்பிட கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு. எதுக்கு அந்த டிராமா போடுறீங்க? அந்த இடத்துல திவ்யா ஏன் மூஞ்செல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸ் எல்லாம் மாத்தி வச்சுட்டு இருக்காங்க? திவ்யாவும் தானே உட்காந்து பேசினாங்க பணப்பொடி எடுக்க போறேன்னு இன்ஃபுளுன்ஸ் பண்றேன்னு. இதான் சாக்கு, திவ்யாவும் எஸ்கேப் ஆயிடலாம், நம்ம மாட்டிக்க போறோம், அரோரா கடிச்சிருக்கா, அரோரா மேல பழிவு போட்டு போயிடலான்றது திவ்யாவும் தான் பண்ணாங்க அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு. திவ்யா ஏதோ நியாயவாதி மாதிரி உட்காந்துருக்கீங்க, பணப்பொட்டி எடுக்க போறேன்னு சொல்லியா காணா வினோத்துக்கிட்ட சாப்பிட்டு வந்து திவ்யா, அப்ப அதுக்கு பேர் என்னங்க? நான் பணப்பொட்டி எடுக்க போறேன்னு திவ்யா சொல்லலையா? அப்ப அதுக்கு பேர் என்ன? அந்த இடத்துல திவ்யாவும் தானே பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன திவ்யா வரலையே, புரியலையே எனக்கு. இதுல வியானா நியாயவாதி, ரம்யா நியாயவாதி, திவ்யா நியாயவாதி, இதுல படுபாவி யாருன்னா அரோரா, இதுல மோசமான செயல் யாருன்னா அரோரா அப்படின்றத மாதிரி பட்டத்தை கட்டிக்கிறது. அப்ப இவங்கெல்லாம் யாருங்க? அந்த பொண்ணு தாங்க அப்பாவி. கடைசியில 18 லட்ச ரூபா போச்சேன்னு உட்காந்து இருந்துங்க அந்த பொண்ணு. எபிசோட்லயே பாத்தீங்கன்னா 15 லட்ச ரூபா 18 லட்ச ரூபா எனக்கு போச்சே அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு உட்காந்துட்டு இருக்கும். அந்த பொண்ணு கானா வினோத்தை எடுத்து வைக்கணுன்றதா இன்ஃபுளுன்ஸ் கிடையாது. அந்த பொண்ணுக்கு நான் எடுக்காம போயிட்டேனே டெம்ட் ஆயிட்டு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்காங்க. டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிருக்கோம், இது எடுக்கலாமான்னு அந்த பதட்டத்துல யோசிச்சுட்டு இருக்கா. இதுக்கு நடுவுல இது கேசரி கொடுக்குறன்ற பேர்ல கானா வினோத் எடுத்துட்டு போனார். அது அவருடைய தனிப்பட்ட முடிவு. அவரே சொல்லிட்டாரு எனக்கு இது போதும், மனசார எடுத்துட்டு போறேன்னு எடுத்துட்டு போயிட்டு இங்க வந்து என்ன பண்றாங்க, பழைய தூக்கி இதான் சாக்கு, நம்ம எப்பறம் எஸ்கேப் ஆகுறது, போட்டு விடுவோம், அரோரா தான் இருக்காளே, அவளை அடிச்சா யார் கேப்பா அப்படின்றதுக்காக போட்டு ஒரு பொண்ணை இப்படி பண்றீங்கல்ல, ரொம்ப அநியாயமா இருக்கு, ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்றத சொல்லிக்கிறேன். இதை புடிச்சுக்கிட்டு எல்லாரும் ஒரு டீம் உட்காந்து வேலை பார்ப்பாங்க, அதெல்லாம் நம்பிட்டு நீங்களும் அப்படி இருங்க அப்படின்றத சொல்லிக்கிட்டே வீடியோ முடிக்கிறேன். Bye guys.